வணக்கம் அன்பு Jesus Talks TV நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது அழகான ஆலயங்கள் வரிசையில் திருநெல்வேலி மாவட்டம் கூடன்குளம் மிக அருகில் பஞ்சல் கடற்கரை ஓரத்தில் அமர்ந்திருக்கும் இடர் தீர்க்கும் தூய இன்னாசியார் ஆலயத்தை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். நாம் இந்த ஆலயத்தை ஆலய விசிட்டுக்காக செல்லவில்லை. ஏனென்றால் இந்த ஆலயத்தின் 10ஆம் திருவிழாவை நாம் நேரடியாக நம்முடைய இன்னொரு சேனலில் ஒளிபரப்பியிருந்தோம். நாம் சென்ற காரணம் செட்டிக்குளம் பள்ளி NSS மாணவர்கள் நாட்டு நலப்பணித்திட்டம் என்ற பெயரில் பஞ்சல் கடற்கரையை சுத்தப்படுத்தும் நிகழ்ச்சியை லைவாக ஒளிபரப்ப சென்றிருந்தோம். அந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்குபவர் செட்டிக்குளம் பள்ளியின் பழைய மாணவரும் அதிமுக முன்னாள் மாநிலங்கள் அவை எம்பியுமான உயர்திரு பி சவுந்தரராஜன் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை தலைமை தாங்கி தொடங்கி வைத்து காலை உணவும் மதிய உணவும் மற்றும் சுத்தம் செய்யும் பொருட்களும் வாங்கி கொடுத்து இந்த நிகழ்ச்சியை திறம்பட நடத்தி வைத்தார்கள். நாம் சென்ற நாள் ஞாயிற்றுக்கிழமை காலை 8:30 மணி அளவில் சென்றதால் ஆலய ஆராதனை நடைபெற்று கொண்டிருந்தது. பஞ்சல் அருட்தந்தை அவர்கள் தலைமையில் ஆலய ஆராதனை நடைபெற்று கொண்டிருந்தது. அந்த ஆராதனையில் திரு சவுந்தரராஜன் அவர்கள் மற்றும் ராதாபுரம் ஒன்றிய செயலாளர் திரு அந்தோணி அமலராஜா அவர்கள் மற்றும் அதிமுக நிர்வாகிகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தார்கள். இந்த ஊருக்கு பஞ்சல் என்று பெயர் வர காரணம், ஒரு காலத்தில் இது கடற்கரை துறைமுகமாக விளங்கியிருக்கிறது. அப்போது 5 வீடுகள் தான் இருந்திருக்கின்றன. அதனால் பஞ்சல் என்ற பெயர் இடம்பெற்றிருக்கிறது. ஆனாலும் 6வது வீடு ஒன்று வந்துவிட்டால் இன்னொரு வீடு மறைந்துவிடும் என்று எங்களது கூடன்குளம் பெரியவர்கள் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம். அது உண்மையா இல்லை பொய்யா என்பது தெரியவில்லை. இப்போது நாம் ஆலயத்திற்குள் சென்று கொண்டிருக்கின்றோம். ஆலய ஆராதனை நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
வியாழக்கிழமை வருகின்ற வியாழக்கிழமை, மாதத்துடைய முதல் வியாழக்கிழமை. ஆகவே சரியாக 4:30 மணிக்கு இந்த திருத்தலத்திலே உங்களுக்கு நவநாள் ஆசீர்வாதம், அதைத் தொடர்ந்து திருப்பலி, இறுதியிலே அருமிக்கும் ஆசீர்வாதம் ஏற்படும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை
தற்போது ஆலய ஜெபம் முடிந்து அருட்தந்தையின் ஆசியுடன் பஞ்சல் கடற்கரை மற்றும் கோவில் சுற்றுப்புற பகுதிகளை சுத்தப்படுத்தும் பணியானது துவங்க இருக்கின்றது. அதற்கு முன்பதாக காலை உணவாக இட்லி, பொங்கல், வடை மற்றும் அல்வா போன்றவற்றை நம்முடைய முன்னாள் எம்பி பி சவுந்தரராஜன் அவர்கள் பொறுப்பில் வழங்கப்பட்டது. இதோ செட்டிக்குளம் பள்ளி மாணவர்கள் வந்துவிட்டார்கள். ஆலயத்தை முழுவதுமாக பார்ப்பதற்கு முன்னால் இந்த கடற்கரையில் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பாக செட்டிக்குளம் ஊரைச் சேர்ந்த திரு சிவமுருகன் அவர்கள் சின்னமுட்டம் கடற்கரையிலிருந்து போட்டில் மீன்பிடிக்க சென்று கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக போட்டிலிருந்து கடற்கரையில் தவறி விழுந்துள்ளார். அவரை கண்டுபிடிப்பதற்காக சின்னமுட்டம் கடற்கரையிலிருந்து அவருடைய மீனவ தோழர்கள் வந்திருக்கிறார்கள். ஆனால் கடலில் இருந்த திரு சிவமுருகன் அவர்களை பார்த்திருக்கிறார். ஆனால் போட்டில் வந்தவர்களால் அவரை காண முடியவில்லை. அன்று இரவு மற்றும் பகல் முழுவதும், அதாவது 38 மணி நேரம் கடற்கரையிலேயே மிதந்து கொண்டிருக்கின்றார். அந்த நேரத்தில் கூத்தன்குழியிலிருந்து மீன்பிடிக்க வந்த திரு சிலுவை ராஜ் மற்றும் அவருடைய சகோதரர்கள் இணைந்து இதே கடற்கரையில் மீன்பிடிக்க வந்திருக்கின்றார்கள். 5 லட்சம் மதிப்புள்ள வலையை கடலுக்குள் போட்டு மீன்பிடிக்க எத்தனிக்கும் போது கடலில் மிதந்து கொண்டிருந்த சிவமுருகன் அவர்களை நோக்கி கையசைத்து கூப்பிட்டிருக்கின்றார். அதை கண்டவுடன் வீசிய வலையின் விலை 5 லட்சம் மதிப்பென்றாலும் அதை பொருட்படுத்தாமல் அதை வெட்டி எறிந்துவிட்டு கடலுக்குள் இருந்த சிவமுருகனை காப்பாற்றி அழைத்து வந்திருக்கின்றார். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் அங்கே பாராட்டு விழா நடைபெற்றது. ஒரு கேடயமும் வழங்கப்பட்டது. செட்டிக்குளம் சிவமுருகனை காப்பாற்றிய சிலுவை ஜார்ஜ் அவர்களுக்கு அனைவரும் வாழ்த்துக்கள் கூறினார்கள். இனி நாம் புனித இன்னாசியாரின் வரலாறை பார்க்கலாம். புனித இஞ்ஞாசியார் 1491ஆம் ஆண்டு பிறந்து 1556 ஜூலை 31 அன்று அவர் நம்மை விட்டு மறைந்தார். அவருக்கு அருளாளர் பட்டம் ஜூலை 27 1609ஆம் ஆண்டும், புனிதர் பட்டம் மார்ச் 12 1622ஆம் வருஷம் 15ஆம் கிரகோரி அவர்களால் வழங்கப்பட்டது. இவர் ஸ்பானிஷ் நாட்டு ஒரு போர் வீரர். 1521ஆம் ஆண்டில் பாம்பலோனா போரில் இவர் பலத்த காயமடைந்து ஓய்வு எடுத்து கொண்டிருக்கும் போது அங்கே படிக்க கிடைத்த சில கிறிஸ்தவ புனிதர்களின் வரலாற்றால் ஈர்க்கப்பட்டு தானும் தன் வாழ்வை கடவுளுக்கு அர்ப்பணிக்க முடிவெடுத்தார். இவர் 1522இல் கன்னிமரியாளையும் குழந்தை இயேசுவையும் காட்சி வடிவில் கண்டதாக சொல்வார்கள். இந்த நிகழ்வுக்கு பின் அருகில் இருந்த மன்ரேசா என்னுமிடத்தில் இருந்த குகையில் ஒரு நாளைக்கு 7 மணி நேரம் தொடர்ந்து ஜபத்தில் ஈடுபட்டு இருந்தார். இங்கேதான் அவர் தனது ஆன்ம பயிற்சிகள் எனும் நூலினை முறைமைப்படுத்தினார் என்பர். செப்டம்பர் 1523 ரோம் நகருக்கு சென்று புனித தலத்திலேயே தன்னுடைய வாழ்நாளை கழிக்க எண்ணினார். ஆனாலும் சில சூழ்நிலைகள் காரணமாக மீண்டும் அவர் ஸ்பெயின் நாட்டிற்கே திருப்பி அனுப்பப்பட்டார். புனித இன்னாசியாருக்கு துறவரம் பூண்டு குருவானவராக மாறி ஏழைகளுக்கும் இறைவனுக்கும் சேவை செய்ய ஆசை. ஆனால் அந்த காலத்தில் லத்தீன் மொழியில் ஆலயத்தில் திருப்பலி நடக்கும் முறை இருந்தது. இன்னாசியாருக்கு லத்தீன் மொழி தெரியாததால் அதை கற்றுக்கொள்ள 10 வயது மாணவர்களுடன் இணைந்து படிக்க ஆரம்பித்தார். தொடர்ந்து கல்லூரி படிப்பை ஸ்பானிஷ் பல்கலைக்கழகத்தில் இணைந்து படித்தார். இதற்கிடையே மக்களோடு தனது ஆன்மீக உரையாடல்களையும் நடத்தி வந்தார். இதற்காக 3 முறை கைது செய்யப்பட்டு மீண்டும் விடுவிக்கப்பட்டார். தனது 38வது வயதில் பாரிஸ் பல்கலைக்கழகத்தில் முதுகலை படிப்புக்காக இணைந்தார். அங்கு படிக்கும்போது அவருக்கு முக்கியமான 2 நண்பர்கள் கிடைத்தார்கள். ஒருவர் பீட்டர், மற்றொருவர் பிரான்சிஸ் சவேரியார். ஒருமுறை புனித இஞ்ஞாசியார் அவர்கள் தனது அறையில் தங்கியிருந்த புனித பிரான்சிஸ் சேவியரிடம், நீங்களும் இறை பணியில் ஈடுபட்டு குருவானவராக மாறலாமே என்றார். ஆனால் அதற்கு பிரான்சிஸ் சவேரியார் அவர்கள் தனக்கு படித்து முடித்து கல்லூரி ஆசிரியராக பணியாற்ற வேண்டும் என்பதுதான் தன்னுடைய லட்சியம் என்றும் அதற்கு நிறைய வருமானமும் கிடைக்கும் என்றும் காரணம் கூறினார். அதற்கு புனித இஞ்ஞாசியார் புனித சவேரியார் அவர்களிடம், ஒருவன் உலகம் முழுவதையும் தன்வசப்படுத்தி கொண்டாலும் தன் ஆன்மாவை இழப்பதால் என்ன பயன் என்றார். அந்த கேள்வி புனித சவேரியாரின் மனதை துளைத்து அவரும் கத்தோலிக்க குருவாக மாற சம்மதத்தை தெரிவித்தார். அதன் பிறகுதான் புனித இஞ்ஞாசியார், புனித சவேரியார் மற்றும் பீட்டர் ஹெபர் ஆகியோர் இணைந்து இயேசு சபையை உருவாக்கினர். அதன் பிறகு இஞ்ஞாசியார் அவர்கள் ஜெருசலேம் செல்ல புனித சவேரியார் அவர்களை இந்தியாவிற்கு அனுப்பினார் இஞ்ஞாசியார் அவர்கள், மற்றும் பீட்டர் பேபர் அவர்களை ஜெர்மனிக்கு அனுப்பினார். புனித இன்னாசியாரை விட இந்தியா வந்த புனித சவேரியார் பெரும் புகழ் பெற்றார் என்பது நாம் அனைவருக்கும் தெரிந்ததே. அந்த புனித இன்னாசியாரின் நினைவாக பஞ்சலில் அமைக்கப்பட்டதுதான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்ற பஞ்சல் துயர் துடைக்கும் இஞ்ஞாசியார் ஆலயம். இந்த ஆலயத்திற்கு நேர்ந்து இங்கே வந்து அசனம் கொடுத்தால் தங்களது வாழ்வில் தான் விரும்பியது கிடைக்கும் என்று ஐதீகம். ஏனென்றால் கூடங்குளத்தில் உள்ள அனைத்து ஆர்சி மக்களும் ஏதாவது ஒரு நாளில் வந்து இங்கு அசனம் கொடுப்பார்கள். மற்றும் இதர் பக்கத்தில் உள்ள பெருமணல், கூட்டப்புளி, கூத்தங்குழி, பெருமணல் போன்ற கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் இங்கே அடிக்கடி வந்து இந்த ஆலய இன்னாசியாரை வேண்டி அசனம் கொடுக்கும் முறை காலம் காலமாக நடைபெற்று வருகிறது. அந்த அசனம் நடத்துவதற்கான அசன பிறைகள் 2, 3 இங்கே இருக்கின்றன. அந்த அசன பிறையில்தான் இப்போது நாம் மதிய உணவாக மட்டன் பிரியாணி மற்றும் சிக்கன் 65 போன்றவற்றை திரு MP Soundararajan அவர்களின் உதவியுடன் அனைத்திந்திய அதிமுக ஒன்றிய செயலாளர்கள் முன்னிலையில் இப்போது செட்டிக்குளம் பள்ளி NSS மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மற்றும் என் போன்ற யூடியூப் சேனல், செய்தி சேனல் நடத்துபவர்கள் அனைவரும் வந்திருந்து இந்த நாட்டு நல பணி திட்டத்தில் கலந்து கொண்டு மற்றும் புனித இன்னாசியாரின் ஆலயத்தை பார்வையிட்டும் அருளாசியை பெற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். என்ன நேயர்களே, இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் மிகவும் புகழ்பெற்ற பஞ்சல் புனித இஞ்ஞாசியார் ஆலயத்தின் வரலாறை பற்றி தெரிந்திருப்பீர்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது ஜீசஸ் டாக்ஸ் டிவிக்கும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான ஆலய வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிருந்து அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், Jesus Talks TV, Kudankulam. நன்றி, நல்வணக்கம். மீண்டும் ஒரு அழகான அற்புதமான ஆலய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நல்வணக்கம்.